இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளின் விடுபட்ட எழுத்துக்களை நிரப்பி வார்த்தையை கண்டுபிடி. Welcome to DS Infotainment channel. பகுதி 1. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை அற்புதம். பகுதி 2. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை படிக்கட்டு. பகுதி 3. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை படிக்கட்டு. பகுதி 4. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை மின்விளக்கு. பகுதி 5. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை சஞ்சலம். பகுதி 6. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை முச்சந்தி. பகுதி 7. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை புத்திமதி.
பகுதி 8. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை பருவநிலை. பகுதி 9. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை குரோமியம். பகுதி 10. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை அடுக்குமாடி. பகுதி 11. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை அரச மரம். பகுதி 12. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை ஆதிக்கம். பகுதி 13. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை வாக்குச்சாவடி. பகுதி 14. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை மென்பொறியாளர். பகுதி 15. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை உழவர் திருநாள்.
பகுதி 16. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை கோபுரகலசம். பகுதி 17. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை பட்டுப்புடவை. பகுதி 18. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை அடையாளக்குறி. பகுதி 19. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை ஒளிச்சேர்க்கை. பகுதி 20. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. பூர்த்தி செய்யப்பட்ட வார்த்தை உங்களுக்காக. சரியான வார்த்தை எலுமிச்சை. உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கான வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடித்து பூர்த்தி செய்க. நேரம் ஆரம்பித்துவிட்டது. உங்களுக்கு சரியான பதில் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.